அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம இறை தூதர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அடுத்து குர்ஆன்ல கூறப்பட்ட நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். இவங்க ஆதி சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஆதி சமுதாயம் பழங்கால அரபு சமுதாயம் அப்படின்னு கூறப்படுது. இறை தூதர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபிதான் அப்படின்றதுக்கு அல்லாஹ் அல் குர்ஆன்ல பதினொன்னு ஐம்பதாவது வசனத்துல சொல்றான், ஆதி சமுதாயத்திடம் அவர்களுடைய சகோதரர் ஹூத்தை அனுப்பினோம் அப்படின்னு. ஆதி சமுதாய மக்கள் வலிமை மிக்க உடல் அமைப்பை கொண்டிருக்காங்க. அல்லாஹ் இந்த சமுதாயத்தினருக்கு அதிகளவு உடல் வலிமையை கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் ஆணவம் கொண்டு பெருமை அடித்தாங்க. இதனை கண்ணுற்று பார்த்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க சமூகத்தினரிடம் பின்வருமாறு உபதேசித்தாங்க. என்னுடைய மக்களே, நீங்கள் உங்கள் இறைவனின் பாவமன்னிப்பை கோரி அவன் பக்கமே திரும்புங்கள். மழையை உங்கள் மீது ஏராளமாக பொழியச் செய்வான், உங்களுடைய பலத்தை பின்னும் அதிகரிக்க செய்வான். ஆகவே நீங்கள் அவனை புறக்கணித்து குற்றி பிழைத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல் குர்ஆன் பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டுல. ஆதி சமுதாயம் கரெக்டா எந்த இடத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க அப்படின்னு எந்த குர்ஆன் வசனத்திலையும் ஹதீஸ்லயும் இல்ல. அதனால அவங்க எங்க வாழ்ந்துட்டு வந்தாங்கன்னு சரியா சொல்ல முடியல. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரச்சாரம். ஹூத் நபி பல தெய்வ வழிபாட்டுல மூழ்கி கிடந்தவங்களுடைய சமுதாய மக்களோட ஏகத்துவ பிரச்சாரம் எடுத்தும்பிய போது ஹூத் நபியுடைய சமுதாய மக்கள் வந்து அவரை பொய்யர் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய முன்னோர்களுடைய கொள்கை தான் சிறந்தது அப்படின்னு வாதாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உண்மையாளராக இருந்தீங்கன்னா அச்சமூட்டு எச்சரிக்கையை எங்களுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை தனது நாவாலேயே கேட்டுக்கிட்டாங்க. ஹூத் நபி தமது சமுதாய மக்கள் தெய்வ வழிபாட்டுல ஈடுகொண்டாங்களா, அந்த தெய்வத்தை எதிர்த்தும் அவங்களுடைய அடக்குமுறையை எதிர்த்தும் போராடினாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் சமுதாயத்திற்கு வழங்கியுள்ள வலிமையான உடலமைப்பை நீங்க நினைவு கூறுங்க அப்படின்றது மட்டும் சொல்லாம மறுமை நாளை நினைச்சும் பயப்படுங்க, அஞ்சுங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அச்சமிட்டு எச்சரிக்கை செய்தும் செவிடன் காதுல சங்குத மாதிரி எதுவுமே விளங்காத மாதிரி ஜடங்களாவே வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுடைய ஆணவத்தால ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்க மறுத்தாங்க. பல தெய்வ வழிபாட்டுல ஈடுபட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹூத் நபிய பொய்யர் அப்படின்ற ஒரு முத்திரையும் குத்துனாங்க. ஹூத் நபிய பொய்யர்னு கருதிய அந்த சமுதாய மக்கள் அவங்க நாவாலேயே அவங்களுடைய தண்டனையை வாங்கிக்கிட்டாங்க. அல்லாஹ் திடீர்னு ஒரு பெரிய மேகமூட்டத்தை கொண்டு வந்தான். அந்த மேகத்தை பார்த்து இது சாதாரண மழை மேகம் தான் அப்படின்னு அசால்ட்டா இருந்திருக்காங்க. ஆனா இது அல்லாஹ்வுடைய தண்டனை அப்படின்றது உங்களுக்கு தெரியல. ஹூத் நபி இது அல்லாஹ்வுடைய தண்டனை, இது மேகம் மட்டும் இல்லை, இது உங்களுக்கான எச்சரிக்கை, அல்லாஹ்வை வணங்குங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க சொல்றத காதை கூட கேட்கல.
ஆது சமூகத்தினர் அவங்க வேண்டுற மாதிரியே அவங்களுடைய வேதனை காற்று மூலியமா வந்துச்சு. ஏழு நாட்கள் காற்று அவங்கள துன்புறுத்துச்சு, அணுவணுவா அவங்கள அழிச்சிச்சு. அல்லாஹ் ஆது சமுதாயத்தை அழிக்க கொண்டு வந்த காற்றை திருமறையில மலட்டு காற்று அப்படின்னு குறிப்பிடுறான். ஆது சமுதாயத்தினிடம் படிப்பினை உள்ளது. அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம். அது எப்பொருளில் பட்டாலும் அதை மக்கி போனதாக போன்றே மாற்றிவிடும். அல் குர்ஆன் ஐம்பத்தி ஒன்னு is to நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு. காற்று மனிதனுக்கு தேவையான ஒண்ணா இருக்கணும்னா அதுல முதல்ல ஆக்சிஜன் இருக்கணும். ஆக்சிஜன் இல்லாத காற்று மனுஷனுக்கு தேவையில்லாதது, அது உயிரினங்களை கொன்றுவிடும். நவீன உலகில சில வகையான வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த வெடிகுண்டுல நம்ம ஒரு இடத்துல போட்டோம்னா அது வந்து கட்டிடங்களை சேதமாக்காது. ஆனா அந்த காத்துல உள்ள ஆக்சிஜனை, அந்த பகுதியில உள்ள காத்துல உள்ள ஆக்சிஜனை குறைச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அந்த காத்துல ஆக்சிஜனே இல்லாம ஆக்கிரும். அது மட்டும் இல்லாம அங்க இருந்த உயிரினங்களையும் சாகடிச்சிரும். இதைத்தான் அல்லாஹ் மலட்டு காற்று அப்படின்னு சொல்றான். நம்ம நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு கேட்டிருப்போம். அவங்க அவங்களுடைய சமுதாயத்தினரை சுனாமியால அல்லாஹ் அழிச்சான். அதே மாதிரி இந்த சமுதாயத்தினரை காற்றால அல்லாஹ் அழிச்சிருக்கான். ஆக மொத்தம் மழை மேகம் ஒரு எச்சரிக்கை தான். ஆதி சமுதாயம் மழை மேகம் என நம்பிய போது இல்ல அது அல்லாஹ்வுடைய தண்டனை அப்படின்னு ஹூத் நபி எச்சரிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம குர்ஆன் வழியா தெரிஞ்சிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை மேகத்தை காணும் போதெல்லாம் ஆதி சமுதாயத்துடைய நிலையை நினைச்சு ரொம்ப பயப்படுவாங்களாம். இதை குறித்து ஐஷா ரலி அவங்க சொல்றது என்னன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி மலை மேகத்தை பார்த்தா பயந்து முன்னாடி பின்னாடி நடப்பாங்களாம். அவங்க ரூமுக்குள்ள போயிட்டு வெளியே வருவாங்களாம். அதுக்கப்புறம் இந்த மலை மேகம் மழையா பொழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நிம்மதியே வருமா, அவங்க பெருமூச்சே விடுவாங்களாம். இதை பார்த்து ஐஷா ரலி கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி மலை மேகத்தை பார்த்தா பயப்படுறீங்கன்னு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆத்த சமுதாயத்தை அல்லாஹ் இந்த மாதிரி மலை மேகத்தால தான் அழிச்சான். ஆனா அவங்களும் இந்த மலை மேகத்தை சாதாரண மலை மேகம் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் அவங்களுடைய தண்டனையா மாறிச்சு. அதனாலதான் எனக்கும் பயம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஹூத் நபி அவங்களுடைய வரலாறு. ஹூத் நபியோட வரலாறு சொல்லு அப்படின்னு யாராவது டக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டா உங்க மைண்டுக்கு டக்குன்னு வர விஷயம் என்னவா இருக்கும்? அவங்களுடைய சமுதாயம் ரொம்ப வலிமையான சமுதாயமா இருந்துச்சு அப்படின்றதும், அவங்க நபிய பொய்யர் அப்படின்னு ஆக்குனாங்க அப்படின்றதும், அல்லாஹ் அதனால மலட்டு காற்றை ஏற்படுத்தி அவங்கள தண்டனை விதிச்சான் அப்படின்றது நம்ம மைண்டுக்கு வரும். இதுவரை ஆது சமுதாயத்தின் இறை நிராகரிப்பையும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த பிரச்சாரத்தையும் அதனை ஏற்க மறுத்த ஆணவக்கார ஆது சமுதாயம் அழிக்கப்பட்ட சம்பவத்தையும் திருமறை குர்ஆன் வாயிலாகவும் நபிமொழிகள் மூலமாகவும் அறிந்து கொண்டோம். இனியேனும் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.